இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் முதலாம் ஜூலியஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜூலியஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித முதலாம் ஜூலியஸ் கத்தோலிக்க திருச்சபையில் ரோம் நகர ஆயராகவும் திருத்தந்தையாகவும் கிபி முன்னூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி முதல் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் நாள் வரை இறைப்பணி செய்தார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் முப்பத்தி ஐந்தாம் திருத்தந்தையாவார். ஆரியன் கிழக்கு ஆயர்கள் மீது பாப்பரசருக்குள்ள அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதில் இவர் பெற்ற வெற்றி குறிப்பிடத்தக்கது. ஆண்டவர் இயேசுவின் பிறந்த நாளை டிசம்பர் இருபத்தி ஐந்து என்று குறித்து விழா கொண்டாட முடிவு செய்தவரும் இவரே என்று வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றனர். ரோம் நகரில் பிறந்த இவர் திருத்தந்தை மார்க்கு இறந்த நான்கு மாதங்களுக்கு பிறகு திருத்தந்தை பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவரது பதவி காலத்தின் போது இயேசு கிறிஸ்துவின் இறைத்தன்மையை பற்றிய விவாதம் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருந்தது. அதாவது இயேசு கிறிஸ்து இறைத்தன்மை கொண்டவர், கடவுளின் மகன் என்று நைசியா சங்கம் கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் அறிவித்திருந்தது. ஆனால் ஆரியுஸ் என்பவர் இக்கொள்கையை ஏற்க மறுத்து இயேசு கடவுளின் படைப்புகளில் மிக சிறந்தவரே தவிர கடவுள் தன்மை கொண்டவர் அல்ல என்று போதித்தார். இவ்வாறு அடிப்படை கொள்கை பற்றி ஐயம் எழுப்பப்பட்டதால் திருச்சபைக்குள் குழப்பம் ஏற்பட்டிருந்தது. அதன்பின் சார்திகா நகரில் ஒரு சங்கம் கூட முதலாம் ஜூலியஸ் ஏற்பாடு செய்தார். அச்சங்கமும் ஆரியுஸ் போதித்த கொள்கையை கண்டித்தது. இவ்வாறு திருச்சபை வளர்ச்சிக்கு பெரிதும் உழைத்த முதலாம் ஜூலியஸ் கிபி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் நாள் உயிர் துறந்தார். இவ்வாறு புனித முதலாம் ஜூலியஸ் தனது வாழ்வில் திருச்சபைக்கும் மக்களுக்கும் அயராது உழைத்து, குறிப்பாக இயேசு கிறிஸ்து இறைத்தன்மையும் மனிதத்தன்மையும் கொண்டவராய் இருக்கின்றார் என்பதை நிரூபிக்க அவர் பெரிதும் பல முயற்சிகளை மேற்கொண்டு திருச்சபையின் நம்பிக்கையை நிலைநாட்டிய இப்புனிதரை கொண்டாடும் நாமும் திருச்சபை போதிக்கும் நம்பிக்கையை ஏற்று நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.